வணக்கம். இன்னைக்கு நான் உங்களோட ஒரு சில டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நான் கோல மாவு எப்படி ரெடி பண்ணுறேன், அப்புறம் புள்ளி எப்படி வைக்கணும், எப்படி ஜாயின் பண்ணணும், இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் கோல மாவு எப்படி ரெடி பண்ணுறேங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் அதை மிஸ் பண்ணவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் வந்துட்டு வெளியில் கிடைக்கிற வெள்ளை கோல மாவு வாங்கி அதை நல்லா சலிச்சுப்பேன். சலிச்சிட்டு 3:1 அப்படிங்கிற விகிதத்தில், அதாவது 3 கோல மாவுக்கு ஒரு பங்கு அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி நான் கோலம் போடுறேன். புள்ளி வைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக பொடி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இவ்வளோ பொடி தான் எடுக்கிறேன். இந்த மாதிரி வச்சாக்கா உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சமாக பொடி எடுத்ததுனால புள்ளி இப்படி இருக்குது. நீங்கள் நிறையா நிறையா மாவு எடுத்தீங்கனாக்கா இப்படி வைப்பாங்க ஒரு சிலர். நீங்கள் இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு இந்த டிஸ்டன்ஸ் புள்ளி வைக்கும்போது டிஸ்டன்ஸ் வந்துட்டு ஈக்குவலாக இருக்கணும், மேலேயும் கீழேயும். பாருங்கள், இந்த டிஸ்டன்ஸ் நீங்கள் வந்துட்டு மெயின்டைன் பண்ணாக்கா உங்களுக்கு கோலம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது புள்ளி வைக்கும்போது வந்துட்டு 5க்கு 3ங்கிற பேட்டர்ன் வைக்கிறீங்கனாக்கா நீங்கள் 3 4 5 அப்படி வைக்கக்கூடாது. சென்டரில் இருக்கிற லைன் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். 5 4 3. ஸோ அதே போல் இந்த பக்கமும் வைக்கணும். அப்போ நீங்கள் அந்த கேப் முடிஞ்ச அளவுக்கு ஈக்குவல் கேப் இருந்ததுனாக்கா கோலம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். மேக்ஸிமம் டாட்ஸ் எதுவோ, இப்போ வந்து இது நான் 5 to 3 வச்சுருக்கேன். 7 to 4னாக்கா முதல்ல 7 டாட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கம்மி பண்ணிட்டு போனாக்கா உங்களுக்கு புள்ளி அழகாக வைக்க முடியும். அது 4 5 6 7 அப்படி வச்சிங்கனாக்கா சரியாக வராது. இப்போது எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறது பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு டாட் டு டாட் ஜாயின் பண்ணுங்க.
என்னை வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, கோலம் போட்டால் நல்லாவே இருக்க மாட்டேங்குது ஏன் அப்படின்னு. அவங்களுக்காக நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் தான் சிம்பிள் டெக்னிக்ஸு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்புறம் நீங்கள் கேர்வ்டு லைன்ஸ் எப்படி போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த வியூவர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், எப்பவும் இந்த ரிஸ்ட்டு வந்து ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. ரிஸ்ட்டு நீங்கள் ஸ்டிஃபாக வச்சிங்கனாக்கா கை வந்து உங்களுக்கு பெண்ட் ஆகாது, ஈஸியாக பெண்ட் ஆகணும். இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரிலாக்ஸ்டாக போடணும், ரிஸ்ட் வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் டெக்னிக் என்னன்னாக்கா, நீங்கள் இப்படி ஒரு லைன் போடும்போது முடிஞ்ச அளவுக்கு சிங்கிள் லைன் அப்படி போட பாருங்க. இது வந்து ஒரே தரத்தில் இந்த லைன் போடுறதுனால உங்களுக்கு லைன் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், உங்களுக்கு போடுறதும் ஈஸியாக இருக்கும். அப்படி போடாமல் இதையே வந்துட்டு 4 துண்டாக போட்டிங்கன்னா ஒரு லைன் வந்துட்டு தின்னாவும் ஒரு லைன் திக்காவும் இந்த மாதிரி கர்வ் வந்து நீங்கள் ஒரே தரம் போட்டிங்கனாக்கா பார்க்கறதுக்கு அழகாக வரும். அப்படி போடாமல் இப்படி துண்டு துண்டாக போட்டிங்கனாக்கா நல்லா வராது. அப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி போடுறதுனால நீங்கள் இன்னொரு தரம் போட வேண்டியதாக போகும். அப்போ லைன் வந்து ரொம்ப திக்காயிடும். முடிஞ்ச அளவு வந்துட்டு தின் லைன் போட பழகிக்கோங்க. தின் லைன் போட பழகணுன்னாக்கா முதல்ல நீங்கள் எடுக்கிற கோலமாவோட குவான்டிட்டி வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கணும். லைன் போடுறதுக்கும் நான் வந்துட்டு இவ்வளோதான் எடுப்பேன். நான் காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் நான் போடுற லைனு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறதுனால இவ்வளோ வந்து திக்காக போட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போது ஸ்ட்ரெயிட் லைனை எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், நான் மாவு ரொம்ப குறைச்சி எடுத்திருக்கேன் கையில்.
நான் போடுற எந்த கோலத்துலேயும் நான் வந்து ஸ்கேல் யூஸ் பண்ணுறதில்ல. ஆல்ரெடி போட்டு வச்சுட்டு அது மேலேயும் நான் போடுறதில்ல. ஸோ அப்படியெல்லாம் உங்களுக்கு வரணுன்னாக்கா நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம இது வந்துட்டு சிங்கிள் லைன் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்தோம். டபுள் லைன் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கும் நான் வந்துட்டு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா இப்படி நம்ம கோலமாவு பிடிக்கும்போது ஒரு லைன் இந்த விரலுக்கு வெளியில் விழும், ஒரு லைன் இந்த ரெண்டு விரலுக்கு மத்தியிலிருந்து விழும். பாருங்க, இந்த டிஸ்டன்ஸ் பேரலல் லைன் அப்படின்னு சொன்னாக்கா டூ டிஃப்ரெண்ட் லைன்ஸ் வந்து நல்லா தெரியணும். இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம கலர் பவுடருக்கு வரலாம். கலர் பவுடர் வந்துட்டு உங்களுக்கு மாவு மாதிரி இருந்ததுனாக்கா சரியாக போட வராது, ஃப்ளோ ஆகாது. அதுவும் வந்து இந்த மாதிரி ஃப்ளோ ஆகணும். இதுலேயும் பாருங்கள், நம்ம வெள்ளை கோல மாவு மாதிரியே எவ்வளோ நல்லா போட வருது பாருங்கள். ஸோ மாவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இங்கேயே கூட கிடைக்குது, நிறைய கலர் மாவு கிடைக்குது.
ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் போடுற கோலமெல்லாம் என்னோட மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. நான் அது கீழே கொடுத்துருக்கேன், மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ பொங்கலுக்கு போடுற கோலம் எடுத்து அந்த மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிங்கனாக்கா நான் என்னோட யூடியூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
Please don't forget to subscribe. For more videos, click I.